இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே பத்திரிக்கையாளர் சகோதரர்களே என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூபர்ஸ் மேலும் இந்த இடத்தை எழுத்திருக்கும் நிர்வாகத்திற்கும் எங்களெல்லாம் படத்தில் போட்டு அழகு பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள் மேலும் உள்ள அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் பாடகர் பிரசன்னா தான் வணக்கம் என்னுடைய வணக்கங்களை கூறி அரவிந்த்ராஜ் வந்திருக்காரு அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை இதான் எனக்கு எழுபத்தி ஒரு வயசாகுது ஒரு பத்து வருஷத்துக்குன்னா எனக்கு அவ்வளோ தெரிஞ்சிருக்காது இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் இன் மெட்ராஸ் நான் ஸ்வெட்டர் போட்டுட்டு சுற்றுறேன் எனக்கே புரியல என்னடான்னு பார்த்தா ரொம்ப குளிரது குளிர்து எனக்கு பார்த்தா ஃபீவர் எனக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி நான் கூப்பிட்ட பிள்ளை எப்படிப்பா போகிறது அப்படின்னு யோசனை பண்ணேன் இருந்தாலும் சரி நீயே வண்டி அனுப்புன்னு அவன் அவன் தலையில் கட்டி விட்டேன் அதுக்கும் அனுப்பிச்சுட்டான் வண்டியை வேறு என்னடா வந்தே ஆகணும் போல இருக்க இப்போன்னு சரின்னு வந்துட்டேன் பட்டு ஐ நோ இஸ் வெரி குட் மியூசிக் டைரக்டர் ஏன்னா அதில் அந்த கடைசி தொட்டால் காணும் அவளும் இந்த பாட்டு விவருக்கு பாடியிருக்கார் பிரசன்ன பாடியிருக்காரு அதில் நானும் ஸ்டேஜ் அவர்களும் நடித்திருக்கிறோம் இவர் சொன்னங்கள்ல இந்த கதாநாயகன் கதாநாயகன் இதை சொல்லாதீங்கன்னு பல தடவை சொல்லிட்டேன் ஏன்னா என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லதைங்க ஏன்னா நாங்கள் கதாநாயகன்லாம் பண்ணியிருக்கோம் நாளைக்கு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கு அதெல்லாம் காலங்கள் போயிடுச்சு முப்பது வருஷம் ஆயிடுச்சு இப்போ போய் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒருவேளை பார்க்குறவங்க ஓகே ஒரு கதை நான் என்ன செய்வார் பண்ணுவேன் இதுக்கு வரப்பட்டாருப்பினர் கூப்பிட கூட விட்டாங்கன்னா ரொம்ப பெரு அதுக்காக சொல்கிறேன் மேலும் இந்த பாட்டை காமிச்சாரி ஒரு பாடலுக்கு இவ்வளோ தூரம் யாரும் ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வெளியீட்டு விழா அதற்கு நண்பர்கள் பத்திரிக்கைக்காரர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு இப்படி செய்கிறதுன்றது நான் வாழ்க்கையில் முதல் தடவை பார்க்குறேன் எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் இருக்குது சினிமாவில் ஃபிஃப்டி இயர்ஸை நான் பார்த்ததே இல்லை எனக்கு புரியல என்னை கூப்பிடும்போது கூட என்னடா எதுக்குடா கூப்பிட்றேன் எனக்கு கேட்டால் ஒருவள கடைசி தோட்டாக்காக நான் கேஷ் அதை முதலே பண்ணிட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அதில் பார்த்தா ஒரு பாட்டுக்கு வந்து பார்க்கணும் ஆச்சரியமாக இருக்குது ஏன்னா அவனுக்கு வந்து நல்ல மியூசிக் டைரக்டர் அவங்க ஃபேமிலியை பாருங்கள் எல்லோரும் அவங்க சிஸ்டர் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்றது உண்மையிலே பெரிய விஷயம் எல்லாருக்கும் இப்போ கூட நான் அரவிந்த்ராஜோட பேச சொல்லிகிட்டு சொல்லிட்டு இருந்தேன் என் வீட்டில் இருந்தாலும் நவர மாட்டுறாங்க கூப்பிட்டா வரவே மாட்டுறாங்க ஆனால் இவங்க முன்னாடி நின்று ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லேயும் பார்த்துருக்கேன் கொடைக்க அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமாக பண்ணக்கூடிய அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர் அவர் கண்ணு வேறு பெருசு பெருசாக இருக்கா அதில் வேறு அப்படியே குடிஞ்சு பார்ப்பாங்க வேறு பயமாக இருக்கும் ஏன்னா எதுக்கு பார்க்குறாங்க ரெண்டு நாள் அதிகமாக வேணுமா எப்படி இல்லைன்னா எப்பயே ஓய்வு போயிட்றாருன்னு சொல்கிறான்னா ஏன்னா அஞ்சு நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சிடுவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சுவேன் எல்லாம் தெரிஞ்சுவேன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஜேக் ஆஃப் ட்ரேட்ஸ் அண்ட் மாஸ்டர் ஆஃப் நன் சொல்லுவாங்க இப்போ வந்து எல்லாத்துக்குமே மாஸ்டர் தான் எல்லாத்துலேயுமே மாஸ்டர் தான் சா வெரி நைஸ் ஆஃப் ஹிம் அவருக்கு நான் உண்மையிலே பாராட்டுறேன் புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அவரே முதல்ல புது ஆள் தான் சினிமாவில் இருந்தாலும் எல்லோரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸு நல்ல டேக்கிங்ஸு இப்போ டிஓபியை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா வேறு எங்கேயுமே சொல்லி நான் கேள்வி கூட பட்டத்தில் இதை பற்றியே சொல்ல மாட்டாங்க எல்லாருக்கும் கடை கடைநிலைத் ஆள் வரைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ராஜேஷ் அவர்கள் இந்த படுத்த படம் கூட சொன்னான் அவன் நான் பின்னாடி தேடுறேன் டைரக்டர் உட்காந்துருக்கான் தேடுறேன் என் கிடைக்கல இன்னொன்று பார்த்தா என் பின்னாடி உட்காந்துருக்கான் இங்கே இவ்வளோ உண்டுப்பேன் அவன் ஒரு கதை சொல்கிறான் என்கிட்ட ரெண்டு கதை சொன்னான் ஒரு கதை நல்லா இருக்குப்பான்னு சொன்னான் இல்லைண்ணே நீங்கள் தான் நடிக்கிறீங்க அதில் சொல்லிட்டோம் ஆடப்பா இப்போ சொல்லியிருந்தால் சொல்லியிருக்க மாட்டேன் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஏன்னா திறமை எங்கே இருக்கோ தேடி பிடிக்கிறான் சாமிநாதன் மற்ற விஷயங்கள்லாம் விடுங்க திறமை இருப்பது வந்து வரணும் இல்லை சினிமாவுக்கு இவங்க போனவங்களாம் வரணும் சின்ன பசங்க எல்லோரும் வரணும் இந்த பின்னாடி ரோவில் ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க ஒருத்தனையும் தெரியாது யாருக்கும் அவங்க தான் எடிட்ரு ஒருத்தன் வந்துக்க டைரக்டரு இப்படி இப்படி இருக்காங்க ஒரு டீம் அருமையான டீம் இது இது பாராட்டுக்குரிய டீம் நான்லாம் அவங்களோட போது யாருக்குமே எந்த தொந்தரவு கொடுக்க மாட்டேன் ஏன்னா நானெலாம் தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்த ரொம்ப கஷ்டம் அதனால தான் கொடுக்குறது இல்லை அந்த கவனம் உட்காந்துருக்கிறது அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ போகிறது ஆனால் அவங்களுக்கும் அது மாதிரி தெரியும் இவர் ஏன்னா கொடைக்கானலில் ஏழு மணிக்கு போய் நிற்பேன் ஷாட்டில் அது ஒரு வியாதி நமக்கு அதனால் ஏழு மணிக்கு நின்றோம்னா கரெக்டாக சாயந்தரம் அஞ்சு மணிக்கே அஞ்சு காலக்குள்ளே விட்ருவாங்க என்ன தொல்ல கிடையாது ஆனால் என்ன எனக்கு பிடிக்கலன்னா நாலு நாள் கேட்பாங்க ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க மெட்ராஸ் போயிடுங்கன்னு சொல்லுவான் எங்கடா இருக்குது மெட்ராஸ் எங்கே இருக்குடா கொடைக்கானல் என்னடா பேசுறீங்க அது மாதிரி அவன் வர்க்க ஹாலிக்கு திடீர்னு பார்த்தா அவனே ஆக்ட் பண்ணுறான் அதில் எல்லா விதமான டேலண்ட்டும் உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து அவங்களோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன சின்ன வயசு சின்ன பையன் மாதிரி ஆகிட்டு எழுபத்தி ஒரு வயசு தெரியாத அளவில் இருக்கிற ஏன்னா இவங்களோட சேர்ந்ததுனால இந்த படம் இந்த பாட்டு சொல்கிறீங்க பாட்டு நல்லா வரணும் கடைசி தொட்ட படம் நல்லா வந்திருக்கு நான் பார்த்தேன் படத்தை அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்திருக்கான் அதுக்காக சாப்பாடுலாம் போடாமலாம் இல்லை எவ்வளோ பெரிய கம்பெனியில் சோரே போட மாட்டான் இவன் நல்லா எங்களெல்லாம் கவனித்து கொடைக்கானலில் கொடைக்கானல் கொடைக்கானலாம் ஆகட்டும் பாண்டிச்சேரி ஆகட்டும் எனிவேர் யூ நேம் இட் எல்லா இடத்துலையுமே நல்ல பெருமையாக செஞ்சிகிட்ருப்பேன் அதுக்கு என்ன ஏன் கூப்பிட்டான்றதுக்கு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கும் பாட்டுக்கு ரொம்ப தூரம் எங்கள் குடும்பத்துக்கு எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்ருக்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்திருக்கிறார் அந்த மரியாதையை அதற்காக நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லி எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி என்று குறிப்பிடப்படுகிறேன் நன்றி வணக்கம்